இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். And being fully convinced that what he had promised, he was also able to perform. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஒருவேளை அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் தாமதமாய் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறலாம், அல்லது நாம் எதிர்பார்க்கிற நேரங்களிலே அது நடைபெறாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி அவர் விரும்புகிற நேரத்தின்படி அவர் நிச்சயமாய் எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். வேதம் சொல்கின்றது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று பக்தன் யோபு சொல்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் அதினதின் காலத்தில் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்வார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவி விசுவாசமாய் இல்லாதபடி அதை முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாஞ்சையை அவர் பார்த்து அவர் நிறைவேற்றுவார். ஆம், உங்களுக்காகவும் எனக்காகவும் தன்னுடைய சொந்த குமாரனை கொடுத்த கர்த்தர் நிச்சயமாய் எல்லாவற்றிலும் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கின்றார். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கின்றது. ஆம், இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாம் முழுவதுமாக நம்புகின்ற போது நம்முடைய சூழ்நிலைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தேவனையும் அவருடைய வாக்குத்தத்த வார்த்தைகளையும் முழுவதுமாய் நாம் நம்பி அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற போது நமக்கு ஒத்தாசையை அவர் நிச்சயமாய் அனுப்புவார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்று வேதம் சொல்கிறது. எனவே இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் நிலைநிறுத்துவார். எல்லாவற்றுக்கும் நமக்கு அவர் உதவி செய்வார். எல்லாவற்றிலிருந்து நம்மை அவர் தப்புவிப்பார். காரணம், நம்முடைய தேவன் அவர் நல்ல தேவன். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றப் போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வாக்குத்தத்தத்தை நாங்கள் முழுவதுமாய் நம்பி நிச்சயமாய் நீர் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே வாக்குத்தத்தங்களை நம்புகிற, விசுவாசிக்கிற, அறிக்கை செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகிற அற்புதத்திற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.